என்னுடைய Bigg Boss eight Tamil இது வந்து நான் ஏன் பல தடவை நான் சொல்றேன் அப்படின்னா, வேற யாருமே இதை சொல்லலை, நான் சொன்னேன்னா எப்பயுமே நம்மளை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். அப்பதான் அடுத்தவங்க நம்மளை கொஞ்சம் விஷ் பண்ணணும், நம்மளுடைய திறமையை பாராட்டணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வனோட ஆட்டத்தை பத்தி நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் எத்தனை ஹோஸ்ட்டை பார்த்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் தனி சிறப்பு அப்படின்னு. ஸோ பல மக்கள் இந்த Bigg Boss eight Tamil பார்க்க ஆரம்பித்ததே, அதாவது பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு கமல்ஹாசன் அவர்கள் துரோகம் பண்ணதுக்கு அப்புறம் இனிமேல் பிக் பாஸ் என்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்தது. எப்ப மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோக்கு காலடி எடுத்து வச்சாங்களோ, அவருடைய பேர் ஹோஸ்டாக வந்ததோ, அப்பதான் பல மக்கள் வந்து சோ ஓகே மக்கள் செல்வன் நடத்துறாரு, மக்களின் தீர்ப்பு நியாயமா இருக்கும், மக்களின் கருத்தை மக்கள் செல்வன் மக்களின் பிரதிநிதியாக நின்று சொல்வார் அப்படி என்பதற்காகத்தான் இந்த பிக் பாஸ் ஷோ பல பேர் வந்து பார்க்க ஆரம்பித்தார்கள். நானும் அதில் ஒருவன், சரிங்களா? சோ நான் ஆரம்பத்திலே சொன்னது மக்கள் செல்வனோட ஆட்டம் தனித்துவமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும், ஒட்டுமொத்த பிஆர் டீமையும் இந்த பொய்யான நபர்களையும் அடித்து நொறுக்குவார் அப்படி என்பது. அவருடைய ஆட்டத்துல நிறைய ஆட்டம் இருக்கு. ஒண்ணு விட்டு பிடிக்கிறது, இன்னும் ஓட விட்டு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டார். சோ இந்த வாரம் வந்து கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்களுக்கு ஒரு நியாயம் ஒன்று கிடைத்திருக்கு. அது வருகின்ற தகவல் தர தரமான சம்பவம். முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன விடயத்தையே மக்கள் செல்வன் அவர்கள் அங்க நிலைநாட்டி இருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹன்ஷிதா, சௌந்தர்யா, விஷாலு, ராயன், ஜெஃப்ரி, டப்பா டப்புக்கு டப்பா அருண், ஸோ இவங்களை எல்லாம் பந்தாடி இருக்காரு அப்படி என்பதுதான் அவருடைய ஸ்டைல்ல, சரிங்களா? அவருக்கு நிறைய ஸ்டைல் இருக்கு, அதுல ஒரு ஸ்டைல்ல கிளாஸா வந்து பந்தாடி இருக்காரு அப்படி என்பதுதான் தகவல். அதுல வந்து ராணவோட கையை உடைச்சது இந்த டப்பா டபக்கு டப்பா அருண். அதுல எந்த மாத்து மாற்று கருத்துமே வந்து இல்லை, சரிங்களா? ஸோ அந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பல பேர் வந்து ஏன் இந்த சீசன்ல குறும்படம் இல்லை அப்படின்னு கொஸ்டின் மார்க் வர்ற வர்றீங்க, வைக்கிறீங்க, கேட்குறீங்க. ஸோ நான் கேட்குறேன் எதுக்கு குறும்படம் அப்படின்னு. சிம்பிளா இப்போ மக்கள் செல்வனோட எபிசோட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நாகார்ஜுனா சாரோட ஹோஸ்டிங் பார்த்துருக்கேன், மோகன்லால் சாரோட ஹோஸ்டிங் பார்த்துருக்கேன், கமல்ஹாசன் அவர்களுடைய ஹோஸ்டிங் வந்து ஏழு வருஷம் பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சல்மான் கான் சாரோட கூட ஒரு சீசன் பார்த்தேன்னா சித்தா சுக்லா அவருடைய சீசன், அது லாங்குவேஜ் எனக்கு புரியல, பட் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். அதில் வந்து பார்த்தோம். பட் எந்த ஹோஸ்ட்டுமே வந்து மக்கள் செல்வன் கேமுக்குள்ள இறங்கி கொஸ்டின் கேட்குற அளவுக்கு அந்த அளவு நுண்ணிப்பா கே கேட்குற அளவுக்கு யாருமே யாருமே வந்து கேட்டதில்லை, சரியா? அப்ப அவர் அவர் வந்து இவங்களுடைய உள் மனசுல போட்ட பிளானை கூட சேதுபதி அவர்கள் வந்து சொல்றாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு மூணு நாலு எபிசோடா இவனுங்க மனசுக்குள்ள நினைச்சது எல்லாத்தையும் அவர் சொல்லி கொண்டிருக்காரு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள குறும்படம் தேவையில்லையே. சோ மக்கள் என்னத்தை கேட்க நினைச்சாங்களோ, மக்கள் என்னத்தை பார்த்தாங்களோ, மக்கள் இவங்களை பத்தி என்னத்தை எண்ணத்துல இருந்தாங்களோ அத்தனையே மக்கள் செல்வன் பேசக்குள்ள எதுக்கு குறும்படம்? சோ மக்களுக்கு தானே இது வந்து மக்களோட கேள்வி அவர் கேட்கிறாரு. அப்ப மக்களுக்கு நம்ம திரும்பி போட்டு காமிக்க தேவையில்லையே. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும் அவனுங்க என்ன பித்தலாட்டம் போட்டாங்கன்னு, பாக்குற மக்களுக்கு தெரியும் அவனுங்க என்ன செஞ்சாங்கன்னு, சேது அண்ணாக்கு தெரியும் அவனுங்க என்ன செஞ்சாங்கன்னு. அப்ப அந்த குற்றவாளிகளை மக்கள் செய்த குற்றத்தை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அவங்களோட வாயால வர வைக்கிறது அவருடைய வேலை. அதை அவர் வாயால பண்றாரு, கரெக்டா பண்றாரு. அப்ப இதுக்கு குறும்படம். சோ அப்ப அவர் கரெக்டா பண்றாருன்றதான். அதாவது குறும்படம் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், குறும்படம் வராது. மக்கள் செல்வனோட ஆட்சியில, இந்த பிக் பாஸ் ஆட்சியில குறும்படம் வந்து கதை இல்லை. ஏன்னா அவருடைய திறமையை வந்து குறும்படத்தை விட மிகையானது. அதுதான் ரீசன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீக்கெண்டில் இந்த சாட்டர்டே கண்டிப்பா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. இல்லை, நேற்று அந்த ப்ரொமோ வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம திங்க் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ ஒரு சின்ன விடயம் ஒன்று, வாழ்க்கையில நம்ம கோபம், அவசரம், இது ரெண்டையும் நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். சரிங்களா? ஏன்னா நேற்று வந்து அந்த ஒரு அந்த அவசரத்துல ஐயோ சாட்டர்டே என்ன நடக்க போகுது அன்னைக்குள்ள அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிதானமா திங்க் பண்ண திங்க் பண்ணத்தான் இது மக்கள் செல்வனோட கோஸ்டிங் இல்ல, ஓகே அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அவர் நியாயமா பண்ணுவாரு. அப்படி ரோஸ்ட் பண்ணாலும் அது முத்துக்கு சாதகமா தான் போகும். சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இங்க எங்க முத்துவோட வெற்றி வந்திருக்கு அப்படின்னா ராயன் வர்சஸ் முத்துக்குமரன். அது வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு முத்துக்குமரன் அவர்களுக்கும் ராயன் அவர்களுக்கும் வாக்குவாதம் வரும். அதுல முத்து அவர்கள் அழகா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ஒண்ணுமே பண்ணலையே ராயன், நீ என்ன பண்ண, ஆ, நான் நீ நம்பிக்கை துரோகம் பண்ண. அவர் அப்படி சொல்லல, நான் அந்த நான் என்னோட ஸ்டைலில் சொல்றேன், உண்மையிலே ராயன் பண்ணது நம்பிக்கை துரோகம், நீ பண்ணது நம்பிக்கை துரோகம், டீலிங் எங்க போட்டுட்டு நீ என்ன வந்து பண்ண, அதுக்கப்புறம் எத்தனை பேருக்கு அடிபட்டுச்சு, நீ அப்படியே அது பண்ணியா அன்ற மாதிரி முத்து கரெக்டாக தான் சொன்னாரு. ஸோ இந்த ராயனுக்கு முத்துக்கிட்ட பேச பாயிண்ட் இல்லை, ஓடிடுவான். ஓடி போயிட்டு இரவோட இரவா ஊர்க்கிழவியோட சேர்ந்து, இந்த சீசனோட ஊர்க்கிழவி பாய்சன் போட்டுல எல்லாம் யாரு, சௌந்தர்யா, அந்த அம்மாவோட சேர்ந்து வந்து இரவிரவா முத்துவை பத்தி தப்பா பேசி கொண்டிருப்பான். ஸோ அப்போ இப்போ இந்த வீக்கெண்ட் என்ன நடந்திருக்குன்னா, ராயனை வந்து மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருக்காரு. அதாவது முத்து என்னத்தை சொன்னாரோ நீ ஒண்ணுமே பண்ணலையடா அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார் அப்படி என்பது தகவல். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்ஷிதா தாக்கப்பட்டார், புழக்கப்பட்டார், ஓட விடப்பட்டார் அப்படி என்பது தகவல். அடுத்தது விஷாலு. கண்டிப்பா விஷால் வந்து அன்சிதாவுக்கு ஒரு அண்டாவா சொம்பா தான் இருந்தாரு, கேப்டனா இல்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஓரஸ் கேப்டன் சீசன் எட்டுலன்னா இவராக தான் இருக்கும். ஒட்டுமொத்த சீசனுக்குமே ஓரஸ் கேப்டன்னா மாயா இருக்காங்க, மாயாவுக்கு போட்டியா இவர் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? மாயாவோட ரெக்கார்டை சௌந்தர்யா பிரேக் பண்ணுவாங்க. ஆனா அந்த அம்மா கேப்டனா சான்ஸே இல்லையே. கேப்டன் ஆகணும்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எடுக்கணும். இது எங்க இந்த ஜென்மத்தில் எடுக்க போகுது? யோசிச்சா தானே, கிரியேட்டிவிட்டி இருந்தா தானே, ஒண்ணுமே இல்லையே. சரி, அப்படி ஓகே, இது அடுத்த பாயிண்ட் மக்களே. So Anshitha roast, Vishal roast, அப்புறம் வந்து ராயன் ரோஸ்ட்டு, இதெல்லாம் தரமா இன்னைக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ஜெஃப்ரி ஜெஃப்ரியையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, வச்சு செஞ்சிருக்காங்க அப்படி என்பது தகவல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அருண் அவர்கள் விடயம், அதாவது ரெட் டீம் விடயம். இது எங்க வரைக்கும் மக்கள் செல்வன் போயிருக்காரு அப்படின்னா, ரானஃபுக்கு என்ன நடந்துச்சு, சில காட்சிகள் வருதான்னு தெரியல, லைவ்ல வந்து பார்த்தவர்கள் கேட்டார்கள். ஸோ நீங்க ரெட் டீம், நீங்க பிங்க் டீம், நீங்க ரெண்டு பேரும் ஏன் ரானஃபை வந்து பிடிச்சீங்க? ஒருத்தன் இந்த கையை பிடிக்கிறான், இந்த கையை பிடிக்கிறான், என்ன பண்ணீங்க, அருண் என்ன பண்ணீங்கன்ற அவர் கேட்டிருக்காரு. எபிசோட்ல வருதா இல்லையானதை பார்த்து போட்டு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்தோம், நம்ம எல்லாருமே பார்த்தோம் அருண் பிரசாத் என்ன பண்ணார் அப்படி என்பது. ராணஃபோட கைய கையை இப்படி பிடிக்கிறது வேற, அருண் பிரசாத் பிடித்த விதம் வேற. அதாவது இந்த மிஷின் இருக்குது இல்ல, என்ன அப்படின்னா அந்த லெமன் ஜூஸ் புளிவாங்க, அந்த இது இருக்கு, இப்படி அமர்த்தினா அது அப்படியே புளிப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக்கா அந்த கையை பிடிச்சு இப்படியே பேசிக்கிட்டு இப்படியே திருப்புவார். இப்படி திருப்பைக்குள்ள இந்த ஷோல்டர் வந்து முறியும். இதுதான் நடக்கும், நடந்தது. சரிங்களா? சோ அதோட அருண் பிரசாத் அதுக்கு முதல் Raanav அடிக்கவே வராம அடிக்க வரான் அடிக்க வரான்னு ஏன் பொய்ய சொல்லி ராணஃபோட கையை அப்படி ஒரு டெக்னிக்கா பிடிக்கணும். இப்போ ஜெஃப்ரி பிடிச்சிருக்கிறதுக்கும் இவன் பிடிச்சிருக்கிறதுக்கும் வேற, பிடிச்சு போட்டு இப்படியே திருப்புவான். ஸோ அந்த அளவுக்கு அங்க இருந்து டீப்பா மக்கள் செல்வன் இன்னைக்கு வீக்கெண்ட்ல கொண்டு போயிருக்காரு, எல்லாரையும் கதற விட்டுருக்காரு அப்படி என்பது தகவல் மக்களே. ஸோ நம்ம வந்து வேற லெவல்ல பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு விடயம் நான் சொல்றேன் மக்களே, இந்த சீசனோட வின்னர் முத்துக்குமரன், அதுல எந்த மாற்றமுமே வந்து இல்லை. ரன்னருக்கான போட்டி தான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அது ராணஃபா இருக்கலாம், இல்ல ஜாக்லினா இருக்கலாம், இல்ல அப்படின்னா வேற யாராவது கூட இருக்கலாம், ஈவன் பவித்ராவா கூட இருக்கலாம். சரிங்களா? அன்அஃபிஷியலி தான் பவித்ராவுக்கு ஓட்டு இல்லை, ஒஃபிஷியலி இருக்கு. சௌந்தர்யாவுக்கு ஒஃபிஷியல் அன் அன்அஃபிஷியலி தான் ஓட்டு இருக்கு, ஒஃபிஷியலி ஓட்டு இல்லை. இதுதான் டிஃப்ரெண்ட். ஸோ ரன்னருக்கான போட்டி தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. வின்னர் வந்து ஆல்ரெடி சூஸ்ட், அது முத்துக்குமரன் தான். மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள். பிக் பாஸ் டீமுக்கும் தகுதியான நபர் கையில அந்த டைட்டிலை கொடுக்கணும். After Bigg Boss seven Tamil மக்கள் ஒரு கருப்பு மாக்க போட்டார்கள். அந்த கருப்பு மாக்க வெள்ளையாக்கணும்னா முத்துக்கு டைட்டில் கொடுத்தாதான் அந்த டைட்டிலுக்கும் பெருமை, அந்த மேடைக்கும் பெருமைன்றது அவங்களுடைய இது. நான் இப்போ சில பேர், நான் எப்பயுமே நான் எப்பயுமே அப்படின்னா வாழ்க்கையில நம்பிக்கை, நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். சரிங்களா? அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஆட்களை நான் கூட வச்சுக்கிறதே இல்லை. என்னோட ரிவ்யூ பார்த்தவங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு சீசனுமே சொல்லியிருப்பேன். அப்படி நடக்கலைன்னா நீங்க எங்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? இப்போ வந்து கேட்காதீங்க. சரிங்களா? நடக்கலைன்னா நீங்க நான் ஜனவரி பத்தொன்பது என்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து இன்னைக்கு எபிசோட்ல நம்ம அழகா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அப்படி என்பதான். முத்துக்குமரன் அவர்களை விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ரோஸ்ட் பண்ணா கூட அது முத்துக்குமரன் அவர்களுக்கு இன்னும் பிளஸ் தான். சரிங்களா? அதனால நம்ம எதையுமே பயப்பட தேவையில்லை. இன்னும் நாலே நாலு வீக், இருபத்தெட்டு நாட்கள் நம்ம வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு. ஸோ வெற்றி கொண்டாடுறதுக்கு ரெடி ஆகுங்க முத்துக்குமரனோட ஆர்மி. அதே நேரத்தில் முத்துக்கான குரலை, முத்துக்கான சப்போர்ட்டை இன்னும் அதிகரிச்சு கொண்டே போங்க. சும்மா கலக்கிறோம், ஜெயிக்கிறோம். நன்றி.